நிறைய பேர் தப்பா சொல்றாங்க, கோபமே படாத. கோபம் என்பது கர்த்தர் நமக்கு தந்த ஒரு உணர்ச்சி, அதை அதை அடக்கி கொள்ளக்கூடாது. அந்த கோபத்தை அப்படியே வெளிப்படுத்த நினைச்சீங்கன்னா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், டபால் டுபால் நாலு காரியம் உடையும், கதவு டப்பு டுப்புன்னு பூட்டப்படும், அப்புறம் அதை இதை போட்டு கீழே போட்டு உடைப்போம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே வெளிப்படுத்துனீங்கன்னா என்ன வார்த்தை வருமோ அந்த அந்த வார்த்தை அப்படியே வந்துடும். எதுக்கு இதுக்கு அது இதுக்கு விளக்கம் கொடுத்தா எப்படி கொடுக்கலாம்னா, வெடிகுண்டு வெடிக்கிற மாதிரியாம். கோபம் சில ஆட்களுக்கு வந்தால் வெடிகுண்டு வெடிச்ச மாதிரியாம். வெடிகுண்டு ஒரு இடத்துல வெடிக்குதுன்னா யாரெல்லாம் சேதப்படுத்தும்? வெடிகுண்டு வெடிச்சிச்சுன்னா அந்த இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்ணணும். அப்படி கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் சில ஆட்கள் உள்ள வச்சுக்கிட்டு அதை அதை அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா பழி வாங்குவாங்க. இன்ஸ்டால்மெண்ட் பேஸில் கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. மனசுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க, நீ என்னை கோபப்படுத்தினில அன்னைக்கு நான் வச்சுக்கிறேன். பழி வாங்குவது தவறு, பதில் செய்வது தவறு. உங்க கோபத்தை சரியான விதத்தில், தகுதியான விதத்தில் அந்த கோபத்தை எக்ஸ்பிரஸ் பண்ண, வெளிப்படுத்த கர்த்தர் நமக்கு ஞானத்தை தருவாராக.